அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் காயத்ரி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷேர் மார்க்கெட்டில் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சாதகமாகவே அமைய மாட்டேங்கிறது. எனக்கு வந்து அதில் பெரும் நஷ்டமும் விரயமும் அதிகமாயிட்டே இருக்குது. எனக்கு கடன் மேலே கடன் இதனால அதிகமாயிட்டே இருக்குது அப்படிங்கிறத ஒரு நம்மக்கிட்ட ஒரு ஜாதகர் வந்து கேட்குறாரு. ஸோ இதுக்கு நம்ம பதில் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரோட ஜாதகப்படி இவரோட வயதுக்கேற்ப இப்போ அவருக்கு லக்னம் நகர்ந்து இவருக்கு மீன லக்னம் போய்கிட்டு இருக்கு. ஸோ மீன லக்னம் அப்படின்னும் போது நம்மளுக்கு பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த உபய லக்னத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எதுலேயும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு தான் நம்ம சஜஸ்ட் பண்ணுறது. பட் இவர் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னும் போது சரி எதனால் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நஷ்டம் ஏற்படுது அப்படிங்கிற ஒரு ஆய்வை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ALP லக்னம் Meenam அப்படின்னும் பொழுது அப்போது இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லக்னாதிபதி போய் எட்டில் உட்காரும் பொழுது கண்டிப்பாக இவருக்கு அந்த கடன் பிரச்சனைங்கன்றது வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். சரி, அதே போல் இவருக்கு பார்த்தீங்கன்னா ALP நட்சத்திர புள்ளியும் வந்து ரேவதி ஒன்றாம் பாதம் போய்கிட்டு இருக்கு. ஸோ ரேவதி ஒன்று அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா அதிபதி வந்து புதன் பகவான் ஆகுறாரு. புதன் பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல, அதாவது ரிஷபத்தில் இருக்காரு. ஸோ ரிஷபத்தில் இருக்கும் பொழுது இவருக்கு என்ன ஆகுது அப்படின்னா முயற்சிகள் அதிகமாக எடுத்துக்கிட்டே இருக்காரு. முயற்சி எடுக்க எடுக்க கடன்கள் அதிகமாயிட்டே இருக்குது. ஸோ இப்போது மூன்று எட்டு ஆதிபத்தியமாகிற அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஆகுறாரு. எட்டாம் இடத்துக்கும் அதிபதி சுக்கிர பகவான் ஆகுறாரு. அவர் எங்கே இருக்காருன்னா மூன்றாம் இடத்துல இருக்காரு. எட்டுக்கு மூணுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிடுது இல்லையா? அப்போது இவர் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தடையாகவும் கடனாகவும் தான் அதிகமாக ஆகும் அப்படிங்கிறது வந்து இதில் தெளிவாக தெரியுது. சரி, இப்போ நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு இல்லையா? அப்போ நம்ம நாலாம் பாவம் எடுத்துக்கணும். ஸோ நாலாம் பாவம் இவருக்கு சாதகமாக இருக்கா அப்படின்னா அதையும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நாலாம் பாவம்ங்கிறது பார்த்திங்கன்னா இவருக்கு Mithunam ஆகுது. மிதுனத்துடைய அதிபதி புதன் பகவான். புதன் பகவான் இவருக்கு எங்கே இருக்காரு அப்படின்னா மூன்றாம் இடத்துல இருக்காரு. ஸோ நாலுக்கு மூன்றுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஆயிடுது. அப்போது இன்வெஸ்ட்மெண்ட் முயற்சினால இவருக்கு விரயம் அதிகமாகுது அப்படிங்கிறதும் இதில் தெளிவாக தெரியுது. ஸோ அப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உண்டான பாவமும் இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக இல்லை அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. ஸோ முயற்சி மட்டும் இவர் எடுத்துக்கிட்டே இருப்பார். அந்த முயற்சி வந்து தடையாகவும் போயிட்டே இருக்குது அப்படிங்கிறது, கடனாகவும் ஆகிட்டே இருக்குங்கிறது இதில் தெரியுது. சரி, இப்போது நான் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணேன், அந்த ஷேர் மார்க்கெட்டுக்கு உண்டான பாவம் இவருக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு ஐந்தாம் பாவம் வந்து பார்த்தீங்கன்னா Kadagam. ஸோ கடகத்தினுடைய அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் ஆகிறார் இல்லையா? சந்திர பகவான் இவர் ஜாதகத்தில் எங்கே இருக்காருன்னா பன்னெண்டாம் இடமான Kumbam த்தில் இருக்கார். அஞ்சுக்கு பன்னெண்டு அப்படிங்கிறது எட்டாயிடுது. ஸோ எல்லாமே சுற்றி சுற்றி இவருக்கு எட்டு அப்படிங்கிறது சம்மந்தப்படுது. அப்போது ஷேர் மார்க்கெட்டில் இவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாரு அப்படின்னா நிச்சயம் அது விரயத்தையும் அதே போல் அது தீராத பிரச்சனையும் கடனையும் தான் ஏற்படுத்தும் அப்படின்றது இதில் தெளிவாக தெரியுது. அதே போல் இப்போ விரயம்னு சொல்கிறாரு இல்லையா? விரயம்னும் போது நம்ம பன்னெண்டாம் பாவம் எடுத்துக்கிறோம். பன்னெண்டாம் பாவம் இவருக்கு Kumbam ஆகுறாரு. ஸோ கும்பத்தோடைய அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் இவருக்கு எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல, அதாவது Kanni யில் இருக்கார்.
அப்போது பன்னெண்டுக்கு ஏழுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிடுது. விரயத்திற்காகவே இன்வெஸ்ட்மெண்ட், அதே போல் விரயம் உண்டாகிற சூழல், விரயத்தினால இவருக்கு கடன் அதிகமாகிறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு சாதகமான சூழல் இல்லை அப்படிங்கிறது தான் வந்து நம்மளுக்கு நெ தெளிவாக இதில் காட்டுது. உபய லக்னத்தில் போகுது அப்படின்னாலே ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக, குறிப்பாக வந்து எதுலேயுமே இன்வெஸ்ட் பண்ணாமல் இருந்தால் இன்னும் நல்லது. ஸோ ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நம்ம அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இருக்கிறோம் அப்படின்னாலே நம்ம ஒரு சில இந்த கடன் விஷயங்கள்ல இருந்து தப்பிக்கிறதும், அதே போல் விரயம் ஏற்படாமல் நம்மளை பார்த்துக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப அவசியமானதாக இருக்கும். ஸோ இப்போது நம்மளுக்கு இந்த விரயம் ஏற்படுமா, அதே போல் கடன்கள் ஏற்படுமா, நம்மளுக்கு அந்த கடனை அடைக்க முடியுமா அப்படின்ற சந்தேகம் நம்மளுக்கு வருது இல்லையா? அப்போ நம்மளுக்கு முதல்ல யோசனை வர்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோஷியத்தை நம்ம பார்த்து அதில் தெரிஞ்சுக்கலாம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த விரயம் ஏற்பட்ட பிறகு தான் நம்ம வந்து போய் பார்ப்போம். ஆனால் இதுவே நமக்கு ஒரு ஜோதிடம் தெரியும் அப்படின்னும் பொழுது எடுத்ததுமே வந்து நம்ம இதில் இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு சாதகமாக இருக்குமான்னு பார்த்துட்டு தான் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து அதில் முதலீடு செய்வோம். அப்போது அந்த ஒரு ஜோதிடத்தை நம்ம கற்றுக்கிறதுங்கிறது ரொம்ப அவசியமானது. அதுவும் ALP ஜோதிடம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதில் இருக்கிற சிறப்பம்சமே என்ன அப்படின்னா லக்னம் நகருதுங்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி அதை இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சரியாக நிலைநாட்டி அதில் வந்து கண்டிப்பாக அதில் துல்லியமான பலனை கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இருக்கிற அற்புதத்தையும் இதில் இருக்கிற பயன்களையும் வந்து நீங்கள் எல்லாருமே அனுபவிக்கணும். ALP ஜோதிடத்தை படிங்க, கண்டிப்பாக வந்து இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணுங்கள். இதில் இருக்கிற சிறப்பு அம்சங்களையும் நுணுக்கங்களையும் நீங்களும் கற்றுக்கிட்டு பயன்பெறணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை. நன்றி.